அனைத்து விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம வந்து இப்போ ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் சாயில் வந்து இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி வெங்காயத்துக்கு கொடுத்துருந்தாரு. இப்போ வெங்காயம் வந்து அறுவடை பண்ணி அந்த அறுவடை வெங்காயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெங்காயம் எப்படி இருக்குது சார் இப்போ?
அருமையாக இருக்குங்க. டாக்டர் சாயில் தான் அடிச்சேங்க.
எவ்வளோ டைம் ஸ்ப்ரே கொடுத்து சார் நம்ம டாக்டர் சாயில்?
ரெண்டே டைம் அடிச்சேங்க.
இப்போ இதுக்கு மொத்தமாக உரம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குங்க?
ஒரு ஏக்கருக்கு ஒரே மூட்டை பொட்டாசு தான் கொடுத்தேங்க.
ஒரே மூட்டை பொட்டாஸ்.
ம்.
அதாவது வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது முழுமையாக போய் சேர்றதுனால குறைந்த உரச்செலவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மகசூல் வந்து இரட்டிப்பு மகசூல் வந்து எவ்வளோ கிலோ வெங்காயம் வந்திருக்கு? வெங்காயம் இப்போ என்ன விலைக்கு போகுதுங்க நம்மளுக்கு?
வெங்காயம் நம்ம வெங்காயம் இப்போ 70 ரூபா கிலோ 70 ரூபாய்க்கு போகுதுங்க.
மற்றவங்களோட இப்போ நம்மளோட வெங்காயம் என்ன விலைக்கு போகுது? மற்ற வெங்காயம் ஓகே.
50 ரூபாய்க்கு போகுது.
இப்போ விவசாயிக்கு வந்துங்க ஒரு 20 ரூபா லாபம் அப்படிங்கிறது வந்து எச்சா கிடைக்குது.
ம்.
டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பயன்பாடு வந்து வெங்காயோட குவாலிட்டி அதிகமாக நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய விற்பனை விலை வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா அளவுக்கு வந்து நம்ம விவசாயிக்கு எச்சா போயிருக்குது.
ம்.
அதனால் விவசாயி உங்களுக்கு மகிழ்ச்சி தானே இதில் நம்ம டாக்டர் சாயில் மற்ற விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணலாங்களா?
ஆமாங்க சார், ரொம்ப சந்தோஷம். ஆ, பண்ணலாங்க, விவசாயம் பண்ணலாங்க.
Okay okay sir. Okay sir, thank you, நன்றி.
ஆ, பார்த்து பண்ண நன்றிங்க. அது பொறி.